ஆப்பிளை வச்சு இன்றைக்கி ஒரு புதுவிதமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். பஜ்ஜினாலே காரமாக இருக்குமே, ஆப்பிளை வச்சு எப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஸ்வீட் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பஜ்ஜி செய்யறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரே ஒரு ஆப்பிள் தான் எடுத்திருக்கேன். இந்த ஆப்பிளை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் உள்ளே இருக்கிற விதைகளை கட் பண்ணி தனியாக எடுக்க வேண்டாம், டைரெக்டாக ஆப்பிளை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக வாக்கில் வெட்டாமல் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணும்போது அந்த விதைகளை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஆப்பிளை ரொம்ப தடிமனாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தின்னாவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பஜ்ஜி பொரித்து எடுக்கிறதுக்கு டக்குன்னு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் ஃப்ரை பண்ண விட வேண்டாம். நான் எடுத்த ஆப்பிளோட சைஸுக்கு ஒரு 9 ஸ்லைஸுக்கு கிடச்சிருக்கு. இந்த பஜ்ஜி குட்டீஸ் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆப்பிளை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஆப்பிளில் இருக்கிற விதைகளை எடுத்துருங்க ஈஸியாக. இப்போ இந்த மாதிரி விதைகளை எடுத்துகிட்டு ஆப்பிளை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடலை மாவு. நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் அரிசி மாவு. இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பவுடர் சுகர் கொஞ்சமாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் சுகரை, அதுலேருந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மட்டும் சுகர் சேர்த்துக்கோங்க. மைல்டாக சுகர் இருக்கட்டும், ஓவர் இனிப்பு வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள். அவ்வளோதான் பஜ்ஜிக்கு மாவு. இதை நல்லா கலந்து விட்டு தண்ணியை சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டு எடுக்க வேண்டியதுதான். மேல் மாவு கொஞ்சம் மைல்டாக சுகர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆப்பிளும் இனிப்பு, மேலே மாவும் வந்து ஓவர் இனிப்பாக இருந்தால் திகட்டும். இந்த மாதிரி மைல்டாக இனிப்பு இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். நான் இதில் இட்லி சோடா உப்பு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா உப்பு தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம். இப்போ பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துகிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இப்போ அடுத்து ஆப்பிளை இதில் நல்லா டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு விட்டு எடுக்க வேண்டியதுதான். மாவில் ஆப்பிளில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அந்த மாவோட கோட்டிங் நல்லா கோட் ஆகணும். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டு நல்லா திக்காகவே கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். எண்ணெயை நான் ஒரு மிதமான சூட்டுக்கு காய வச்சுருக்கேன். ஒரு துளி மாவை எண்ணெயில் போடுங்க, டக்குன்னு ஃப்ரை ஆகணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஆப்பிளை டிப் பண்ணதை இதில் சேர்த்துடலாம். ஆப்பிளை போட்டு 10லேருந்து 15 செகண்ட் மட்டும்தான் வைக்கணும். உடனே திருப்பி போட்டுருங்க. ரொம்ப நேரம்லாம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணக்கூடாது. மொத்தம் 30 செகண்ட் தான் இந்த ஆப்பிள் பஜ்ஜி வேகிற டைமிங்கு. இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பாக வெந்து வந்திருக்கு மேல் மாவு. உள்ள ஆப்பிளும் நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்துருங்க. இப்போ நான் இன்னும் 2 ஆப்பிளை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஆப்பிளை போட்டு 15 செகண்ட் தான் இப்போ திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ திருப்பி விட்டும் ஒரு 15 செகண்டில் இந்த பஜ்ஜியை எடுத்துடலாம். ரொம்ப ஸ்வீட்டாக க்ரன்ச்சியான ஆப்பிள் பஜ்ஜி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.